நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நற்பவி இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரதோஷத்தை பற்றியது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் எதற்கு சிறப்பானது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை. ஏன்னா இப்போ மேக்ஸிமம் எல்லா குடும்பத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ குடும்ப ஒற்றுமை அப்படின்ற மாதிரி அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, இந்த சுக்கிர வாரத்தில் வரக்கூடிய, அதாவது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ வேளையில் கலந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய குடும்ப ஒற்றுமை அப்படின்றது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக பிரியர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. அப்போது உங்களால் முடிந்த அபிஷேகத்துக்கு உண்டான ஒன்று தயிர், இல்லைன்னா பால், இளநீர், இது சம்பந்தமான ஏதாவது ஒரு அபிஷேகம் உங்களால் முடிந்ததை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கொடுத்து உங்களுடைய குறைகள் என்னவோ அதை வந்து நந்தி பகவான்கிட்ட சொல்லுங்கள். நந்தி பகவான்கிட்ட சொல்வதன் மூலம் அந்த குறைகள் இன்று உங்களுக்கு தீர்க்கப்படும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, கணவன் மனைவி உறவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரியாக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அப்போது கணவன் செவ்வாய் அப்படின்ற மாதிரி எடுத்துக்குவோம், சுக்கிரனா மனைவி அப்படின்ற மாதிரி எடுப்போம். அப்போது இன்றைக்கி வரக்கூடிய இந்த சுக்கிர நாளில், அப்போது சுக்கிர வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரிவினையில் இருக்கிறவங்க மெயினாக கணவன் வந்து எடுக்கலாம். இன்றைக்கி அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை, என்னோடய மனைவி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் என்னுடைய வந்து இணையணும், இல்லை கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி இந்த வெள்ளிக்கிழமையில் சிவப்பிரதோஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிறது மிக சிறப்பான ஒரு நாள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப நலிவடைஞ்சிருக்கிறீங்க, இல்லை கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை வழிபாடு செய்வதன் மூலம் இன்னும் உங்களுடைய குறைகள் அப்படின்ற மாதிரி நிவர்த்தி செய்யப்படும். இப்போ கடன் தொல்லை எனக்கு அதிகமாக இருக்குது சார், எவ்வளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வீட்டில் நிற்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில், இந்த வெள்ளிக்கிழமையில் ஒரு நெய் தீபம், அப்போது நெய் தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவானுக்கு முன்னாடி, சரிங்களா? அப்போது உங்கள் கோயிலில் நந்தி பகவானுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபத்தை ஏற்றி உங்களுடைய குறைகள், என்னுடைய கஷ்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெய் உருகுவது போல் உடனே வந்து உருகிரணும் அப்படின்ற மாதிரி நினைச்சி விளக்கு போடுவதன் மூலம் உங்களுடைய குறைகள் கண்டிப்பாக அந்த நந்தி இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்ப்பதற்கான ஒரு நாள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா சுக்கிரன் வாரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ சுக்கிரன் அப்படிங்கும்பொழுது வண்டி வாகனத்துக்கு உண்டான அதிபதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரத்துக்கு உண்டான ஒரு அதிபதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரன் வராருங்க. இன்றைக்கி அந்த பொருளாதார குறைவு ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க இந்த வெள்ளிக்கிழமையில போயிட்டு பிரதோஷ கால வேளையில் உங்களுடைய குறைகளை சொல்லி தீபம் ஏற்றி உங்களால் முடிந்த அபிஷேகத்தை வந்து சிவனுக்கு கொடுத்து குறைகளை சொல்வதன் மூலம் நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்றதான் இன்னைக்கு பிரதோஷத்துக்கான ஒரு பலன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். நடந்தது, நடக்கிறது, நடக்கப் போவது அனைத்துமே நற்பவையாகவே ஆகட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நற்பவி அருண்ஜி. நன்றி, வணக்கம்.